மனிதர்களுக்கு காலம் கொடுத்திருக்கக்கூடிய இரண்டாவது நெருப்பு தான் ஏஐ அதை சரியா தான் இன்னைக்கு உங்க கைகளில் லேப்டாப் கொடுத்துருக்குறோம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய எண்ணம் எல்லாம் என்ன தெரியுமா நீங்க என்ன படிக்கிறீங்க எத்தனை டிகிரி வாங்குறீங்க என்ன வேலைகளில் எவ்வளவு பெரிய உயர் பொறுப்புகளில் இருக்கீங்க சக்சஸ்ஃபுல்லா சொந்தமாக தொழில் நடத்துறீங்களா உங்களால எத்தனை பேருக்கு வேலை கொடுக்க முடியுது உங்களுடைய வளர்ச்சியால நீங்க இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்வீங்க சுருக்கமா சொல்லணும்னா இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் மதிப்புமிக்க மனிதர்களாக பெருமை மிக்க தமிழர்களாக உயர்ந்து நிற்கணும் எல்லாரையும் வாழ வைக்கணும் இதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எண்ணம் இன்னைக்கு உங்க கைகளுக்கு வந்திருக்கக்கூடிய லேப்டாப் பரிசு பொருள் கிடையாது உலகத்தை நீங்க ஆள்றதற்காக உங்க கைகளுக்கு வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு எங்களை பொறுத்தவரை இது செலவு திட்டம் கிடையாது எதிர்கால தலைமுறையுடைய கல்வியில செய்யப்படக்கூடிய முதலீடு நீங்க படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் உருவாக்கி தரோம் படிச்சு உங்க எதிர்காலத்தை வாழ்க்கை பாதைய நல்ல பாதையா தேர்ந்தெடுங்க மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் படிக்கிற டிகிரி மட்டுமே போதும்னு நினைச்சிடக்கூடாது எல்லா துறைகளையும் தினமும் நிறைய வளர்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கு அதனால டிகிரி அப்கிரேட் ஆகிற டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி இனிமேல் டெக்னாலஜியை படிக்கிறது என்பது ஆப்ஷன் கிடையாது உங்க ஃபீல்டில் நீங்க நிலைச்சு நிற்கிறதுக்கு அவசியமாக இருக்கிறது தொழில்நுட்பம் எல்லா துறைகளையும் நுழைஞ்சிடுச்சு எல்லாத்துக்கும் மேல எல்லாருடைய கைகளும் இன்னைக்கு பார்க்குறோம் எல்லாருடைய கைகளுக்கும் அது வந்துடுச்சு அதை முறையாக பயன்படுத்தி நாம் முன்னேறணும் ஆனா நான் ஒன்று சொல்றேன் ஏஏ ஒருபோதும் மனிதர்களை நாம் ரீப்ளேஸ் பண்ண முடியாது நம்முடைய வேலைகளை இன்னும் விரைவா செய்கிறதுக்கும் இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கும் தான் ஏஏ துணை நிற்கும் ஸ்கில் அடிப்படையிலான வேலைவாய்ப்புகளை நிறைய உருவாக்கி இருக்கு அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு முன்னேறணும் போன ஜெனரேஷன் இளைஞர்கள் அறிவுக்காக பல புத்தகங்களை தேடி அலையணும் ஆனால் இப்போ உங்களுக்கு தேவையான தகவல்களை தகவல்களை அறிவை நீங்கள் எப்போ வேணுனாலும் எந்த இடத்துல இருந்து கொண்டும் அதை நீங்கள் பெறலாம் இந்த வளர்ச்சியை குறை சொல்லி முடங்கி போறது முட்டாளோட பாதை இதை பயன்படுத்தி வாழ்க்கையோட உச்சத்தை தொட வேண்டியதுதான் உங்களுடைய வேலை இன்னைக்கு உங்க கைகளில் வந்திருக்கக்கூடிய லேப்டாப்பை சும்மா படம் பார்க்க கேம்ஸ் விளையாட பயன்படுத்த போறீங்களா இல்ல உங்க கேரியருக்கான லான்ச் பேடா பயன்படுத்திருக்க போறீங்களா இதுதான் நாங்க உங்க முன்னாடி வைக்கக்கூடிய கேள்வி எல்லாத்துக்குமே நல்லதை கெட்டதுன்னு சைடு ரெண்டு ரெண்டு சைடு இருக்கு நல்லது கெட்டதுன்னு ரெண்டு சைடு இருக்கு அதில் நீங்க எந்த சைடை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் வெற்றி உங்க சைடு வந்து சேரும் நான் சொல்றதெல்லாம் உங்க கேரியர் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்க தான் டாப் பொசிஷன்ல இருக்கணும் வேற ஏதாவது சந்தர்ப்பத்தில் நாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களுடைய வெற்றியை சொல்லி நீங்கள் மகிழ்ச்சி அடையணும் அதில் தான் நான் பெருமைப்படணும் உலகத்தோட போட்டி போடுங்க அந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கான கருவியை தான் இன்னைக்கு உங்கள் கையில் கொடுத்துருக்குறோம் வெற்றி உங்களுக்காக காத்திருக்கு நான் எப்போவும் சொல்கிறது தான் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க படிங்க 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 உங்களை பார்த்துக்க நான் இருக்கிறேன் உங்க குடும்பத்தை பார்த்துக்க நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு பணம் தேவைப்படுகிற உங்க அம்மாக்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தரும் படிக்க பணம் தேவை என்றால் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கல் கொண்டாட மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் பசியோட காலையில் பள்ளிகளுக்கு வர குழந்தைகளுக்கு காலை உணவு தரோம் வேலை கிடைக்க உலக அளவில் சென்று தொழிற்சாலைகளை கொண்டு வரோம் சொல்லணும்னா பொருளாதாரத்தை பாருங்க டபுள் டிஜிட் வளர்ச்சியை கொண்டு உங்கள் இங்கே இருக்கக்கூடிய உங்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது உலக பத்திரிகையே நம்ம தமிழ்நாட்டை இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் ஸ்டேட்னு சொல்றாங்க இதெல்லாம் போதுமா சொல்லுங்க போதுமா கண்டிப்பாக போதாது இன்னும் வளர்ச்சி வேணும் தமிழ்நாடு உங்க நம்பித்தான் இருக்கு உலகம் உங்க கையில் இருக்கு ஜெயிச்சு வாங்க நீங்களும் ஜெயிச்சு வாங்க நாங்களும் ஜெயிச்சு வரோம் எப்பவுமே உங்க கூடவே இருப்போம்